Um, ah, okay.
Okay okay sister, okay. எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வாரத்தின் மத்திய நாளிலும் உங்கள் அனைவரோடும் தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாகவும் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கும்படியாகவும் தேவன் கொடுத்த இந்த பெரிதான கிருபைகளுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருடைய சாட்சி நிச்சயமாகவே தேவனுக்குள்ளாக அடியனை பலப்படுத்துகிறது. தேவன் அடியனுக்கும் குடும்பத்திற்கும் கிருபையாக இருந்து இந்த நாளிலும் உங்களோடு சேர்ந்து ஆராதிக்கும்படியாக தேவன் கிருபை கொடுத்ததுக்காக தேவனுக்கு துதி கன மகிமை செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியான பகுதிக்குள் செல்வதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அடியானை மறைத்து நீங்கள் வெளிப்படும்படியாய் நான் ஜெபிக்கிறோம். அடியனுக்கு நீர் கொடுத்த இந்த வாய்ப்பிற்காகவும் இந்த செய்திக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய இதயத்திலும் கர்த்தாவே இந்த செய்தி தொனித்துக் கொண்டே இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கெஞ்சி கெஞ்சி உள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் இந்த செய்தியை ஆஹ் பிறரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே புதிதாய் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளிலும் செய்தியின் தலைப்பானது சோதித்து அறியுங்கள். சோதித்து அறியுங்கள். மறுபடியுமாக ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரங்களிலே நாம் முழுமையாக தியானித்துக் கொண்டு வருகிறோம். நிகழ்கால சத்தியம். இந்த ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து இந்த காலத்திற்கு தேவன் நம்மளை எவ்விதமாக நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார் என்று ஒவ்வொரு வாரத்திலும் நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். இது நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்றும் நான் கர்த்தருக்குள்ளாக நான் நம்புகிறேன். அடியன் சமீப காலத்துல ஒரு பெரிய ஒரு காரியத்தை படித்து கொண்டேன். அது உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொண்டு இந்த நாளின் மைய செய்திக்குள்ளாக கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன்.
அப்படி என்ன படித்து கொண்டேன் என்றால், இந்த உலகம் மிக பெரிய பொய்யை எளிதாக நம்பிவிடும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த உலகம் மிக பெரிய பொய்யை எளிதாக நம்பிவிடும். இதை நீங்கள் நேரம் இருந்தால் தனியாக தியானித்து பாருங்கள், அது எவ்வளவு உண்மை என்று உங்களுக்கு புரியும். பரிசுத்த வேதத்துல நாம் பார்க்கிறோம், பிசாசானவன் சாவதில்லை என்று சொல்லும் பொழுது அல்லது உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் சொல்லும் பொழுது அவன் பொய் சொன்னான், மிக பெரிய பொய் சொன்னான். அந்த பொய்யை நம்முடைய ஆதி பெற்றோர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா நம்பினாங்க. அது அங்கே மாத்திரமல்ல, இந்த கடைசி நாட்களிலும் அது தொடர்கிறது. பொய்யை இந்த உலகம் எளிதாக நம்பும். அதுவும் மிகப்பெரிய பொய் என்றால் இன்னும் அதிகமான ஜனக்கூட்டம் அதை நம்பும். சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். ஆங்கிலத்துல பிக் பேங் தியரி என்று சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு காலகட்டத்துல பிக் பேங் தியரி, ஏதோ ஒரு காலகட்டத்துல எத்தனையோ ட்ரில்லியன் ஆண்டுகள், பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக ஏதோ ஒரு இடத்துல வெடித்து சிதறப்பட்டதுனால உருவாக்கப்பட்டதுதான் இந்த உலகம். இது சிருஷ்டிப்பின் அடிப்படையில இல்லை என்று சொல்லும் பொழுது இந்த உலகம் அதை மனதார ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. கட்டளைகள் ஒளிந்தது மிகப்பெரிய பொய். இதை உலகம் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. இதிலும் பெரிய ஒரு காரியம் ஓய்வு நாள். ஏழாம் நாள் தேவனுடைய ஓய்வு நாள் என்று தேவனே சொல்லும் பொழுது அல்ல, ஞாயிற்றுக்கிழமை அல்லது மற்ற ஒரு நாள் ஓய்வு நாள் என்று சொல்லும் பொழுது உலகமே பொய்யை, மிகப்பெரிய பொய்யை எளிதாக ஏற்றுக்கொள்கிறது. அப்படி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. இந்திய தேசத்துல கடைகளுக்கு போகும்பொழுது, இங்கேயும் அப்படிதான், இந்திய தேசத்திலும் ஒருவேளை கத்திரிக்காய் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அதை அப்படியே சுத்தி சுத்தி பார்த்து எங்கேயாவது பூச்சி அடிச்சிருக்கான்னு பார்த்து நல்லதை எடுத்துக்கிறது. ஒருவேளை ஒரு வெண்டைக்காய் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் உடைச்சு உடைச்சு, ஏன்னா ஏமாந்து போயிடக்கூடாது.
நான் கவனித்திருக்கிறேன், நண்பரோடு ஒரு நாள் கடைக்கு போகும் பொழுது முட்டை வாங்கும் பொழுது அதை எடுத்து அளவை பார்த்து வாங்கினார். நான் கேட்டேன், என்ன நான் கடைக்கு போனா முட்டை தாங்க தானே கேட்பேன், நீங்க என்ன எடுத்து எடுத்து அளவு பாக்குறீங்கன்னு சொன்னா, இல்ல முட்டை பெருசா எடுத்தோம்னா அது இன்னும் அதிகமான முட்டையில இருக்கும் அப்படின்று. இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் பார்த்து பார்த்து செய்யற பிள்ளைகள் நிறைய சமயத்துல வேதத்தில் உள்ள காரியங்களை அப்படி சோதித்து பார்ப்பது இல்லாம இருக்கிறோம். ஏன் நாம் சோதித்து பார்க்க வேண்டும் இந்த நாட்கள்ல அப்படின்னு சொன்னா, நோவாவின் நாட்களில் இருந்தது போலவே மனுஷகுமாரன் வருகிற நாளிலே காணப்படும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் அதை சொன்னார். நோவாவின் நாட்களிலும் இதே நடந்தது. மனித கூட்டம் பெரிய பொய்யை நம்பினது, மெய்யை நம்ப மறுத்தது. நோவா பிரசங்கம் செய்தார், மனம் திரும்புங்கள், அழிவு என்று சொன்னபொழுது இந்த ஜனங்கள் எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவர்கள் யாரை நல்லவர்கள் அல்லது வழிநடத்துகிறவர்கள் என்று நினைத்தார்களோ அவர்களிடத்துல போய் இது சரியானதா உண்மையானதா என்று சொல்லி அவர்களை விசாரித்தார்களே தவிர அதை சோதித்து பார்க்கவில்லை. நோவாவின் நாட்களின் அந்த தியான பகுதியை நாம் தியானித்தோம் என்றால் நம்ம நமக்கு நன்றாக புரியும் மனிதனுடைய மனம் எவ்வளவு தூரத்துக்கு கடினப்பட்டிருந்தது என்று பார்த்தால், அந்த மிருகங்கள் எல்லாம் அந்த பேழைக்குள் போகும் பொழுது கூட மனிதர்கள் சிந்திக்கல, எப்படி இது சாத்தியம், ஜோடி ஜோடியா இப்படி போகிறது, எப்படி இது நடக்கிறது என்று கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, சோதித்து பார்க்க முடியாத அளவுக்கு கூட மனிதனுடைய இதயம் காணப்பட்டது. அதனாலதான் இந்த நாளில இந்த நிகழ்கால சத்தியத்துல ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் அடிப்படையில வைத்து நம்ம ஒரு காரியத்தை படித்துக் கொள்ள போகிறோம். சோதித்து பார்க்கணும். யோசேப்பு எப்படி சோதித்து பார்த்தார், எந்த அளவுக்கு அவர் ஜாக்கிரதை உள்ளவராக இருந்தார் என்று சொல்லி நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்து நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். நிகழ்கால சத்தியங்களை படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் மிகப்பெரிய பொய்யை எளிதாக நம்பிவிடும். ஒருவேளை யூடியூப்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் பார்த்திருக்கலாம்.
இந்த உலகம் முழுவதுமாக ஒவ்வொரு தேசத்துக்கு நடுவிலும் ஒரு போட்டி இருந்தது. என்ன ஒரு போட்டி என்றால், யார் அல்லது எந்த மனிதன் நிலவுக்கு முதலாவது போகிறான், எந்த தேசம் மனிதனை நிலவுக்கு முதலாவது அனுப்புகிறது என்ற ஒரு பெரிய ஒரு போட்டி. அதிலும் முக்கியமாக ரஷ்யாவிற்கும் அமெரிக்கா தேசத்திற்கும் ஒரு பெரிய ஒரு போட்டி காணப்பட்டது, யார் முதலாவது மனிதனை நிலவுக்கு செலுத்துகிறான் என்று சொல்லி. அதன் பிறகு சரித்திரம் கடந்து வருகிறது. அமெரிக்கா தேசம் முதலாவது மனிதனை நிலவுக்கு செலுத்தியது என்று சொல்லி சரித்திரம். இப்பொழுது சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். உலகமே நம்பினது, உலகமே நம்பினது அந்த காரியத்தை. இப்பொழுது யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா சில கேள்விகளை எழுப்புகிறாங்க, அது உண்மையிலேயே நடந்ததா? நான் அதற்குள்ளாக செல்லவில்லை. ஆனால் இந்த உலகம் பொய்யை எளிதாக நம்புகிறதுனால நாம் இந்த ரட்சிப்பின் காரியத்தை நம்ம சிந்தித்தவர்களாக காணப்பட வேண்டும். அதுவும் சோதித்து பார்க்க வேண்டும். ஏசப்பாவே சொல்றாங்க, விழித்திருங்கள், விழித்திருங்கள். ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அடியனுக்காக நீங்கள் வாசிக்கும்படியாக அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயுவின் சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயுவின் சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல நாற்பத்தி இரண்டாம் வசனம் எடுத்தருள் வாசிங்கள்.
உங்கள் ஆண்டவர் இந்த நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள்.
விழித்திரு, ஏசப்பா சொல்றாங்க, விழித்திரு. எந்த நேரம் உங்களுக்கு தெரியாதுப்பா, நீ விழித்திரு என்று என்ன பண்றாங்கன்னா இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுவதை பார்க்க முடியும். இது கடைசி நாட்கள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இல்ல ஒரு காரியம், விழித்திருக்க வேண்டிய அவசியம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
மனுஷகுமாரன்
மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து பேசும் பொழுது விழித்திருங்கள் என்று சொல்லப்படுது. விழித்திருங்கள், ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படி என்று நமக்கு தேவன் எச்சரிக்கிறாங்க. உங்களை மார்க்கின் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துக்கு கவனத்தை திருப்பும்படியாக அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மார்க்கின் சுவிசேஷம், நான் ஒரு காரியத்தை காட்டுறேன், நீங்க பாருங்க. வேதத்துல எப்படி சாட்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கின் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துக்கு உங்க கவனத்தை திருப்புங்க. பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி இரண்டாம் வசனத்துல இருந்து உங்களுக்கு உங்களுடைய கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். முப்பத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் முப்பத்தி மூன்று. முப்பத்தி மூன்றாம் வசனத்தை யாராவது வாசிங்க. முப்பத்தி மூன்றாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
சரிங்க. இந்த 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 பதிமூன்றாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம். எப்படி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வருகை குறித்து சொல்கிறதோ அதே போல இந்த மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரமும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து பேசுகிற ஒரு அதிகாரம். அடுத்த நான்கு வசனங்கள்ல நீங்க பாருங்க எத்தனை விழித்திருங்கள் வருகிறது என்று நீங்கள் கவனியுங்கள். இப்ப முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்தீங்க, அங்க விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் நீங்கள் பார்க்க முடியும். முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாய சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியாதிரு அறியீர்கள்.
அப்படியே நீங்கள் விழித்திருங்கள்.
சரி, இப்ப இந்த முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலையும் விழித்திருங்கள் என்று நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குறவர்களாக கண்டுபிடித்து பிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார்.
இப்ப இந்த நான்கு வசனங்கள்ல இந்த ஒரு வார்த்தை மறுபடியும் மறுபடியுமாக வருகிறது என்றால் அது எவ்வளவு எச்சரிக்கைக்குரிய ஒரு வார்த்தையாக இருக்க முடியும். அதனால்தான் இந்த நாள்ல செய்தியின் தலைப்பானது நீங்கள் சோதித்து அறியுங்கள். ஜாக்கிரதையா படிக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம இப்படி இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொன்னா இந்த கடைசி நாட்கள்ல நம்ம நிற்கும் சத்தியத்தில் நிற்க முடியும். இந்த ஒரு விளக்கத்தை தான் நம்ம பரிசுத்த வேதத்திலிருந்து ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து நாம் படித்துக் கொள்ள போகிறோம். உங்களுடைய கவனத்தை நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் புஸ்தகத்திற்கு திருப்பும்படியாக அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திற்கு உங்கள் கவனத்தை திருப்புங்கள். இந்த நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், யாக் யாக்கோபின் குடும்பத்துல தேசத்துல பஞ்சம் இருக்கிறது, எகிப்திலும் பஞ்சம் இருக்கிறது. இந்த சகோதரர்கள் எல்லாரும் வந்து எகிப்துல உணவு வாங்குவதற்காக வருகிறார்கள். இப்ப உணவு வாங்க வரும் பொழுது யோசேப்பு தான் அங்க அதிகாரியாக இருக்கிறாங்க, அதிபதியாக இருக்கிறாங்க. ஆனா இந்த சகோதரர்களுக்கு யோசேப்பு தான் தன்னுடைய சகோதரன் என்று தெரியாது. ஆனால் யோசேப்புக்கு தன்னுடைய சகோதரர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
நான் சாட்சியாமத்திலிருந்து இதனுடைய விளக்கத்தை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். சாட்சியாமத்திலிருந்து வசனம் எட்டை வாசியுங்கள். பனி நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
யோ யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்களை அவன் அறியவில்லை, அவர்கள்
ஏ யோசேப்பு.
சரி, ஒன்பதாம் வசனத்தை வாசிங்கம்மா.
அவனை அறியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றார்.
இங்க யோசேப்பு சாட்சியாகம் இந்த இந்த பகுதிக்கு ஒரு கூடுதலான வெளிச்சத்தை கொடுக்கிறது. யோசேப்பு எப்படிப்பட்ட ஒரு அதிபதியாக இருந்தான் அப்படின்னு சொன்னா, அவன் சோதித்து பார்த்து ஜாக்கிரதை உள்ளவனாக, அவன் பார்க்கக்கூடியவனாக இருந்தானாம். சற்று யோசித்து பாருங்க. சற்று நான் சொல்வதை நிதானமாக நீங்கள் யோசித்து பாருங்க. எத்தனை பேரு மக்கள் வந்து உணவு வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. இதன் மத்தியில இந்த யோசேப்பு எவ்வளவு நிதானமாக, ஒரு தெளிந்த புத்தி உள்ளவனாக, அவன் ஜாக்கிரதை உள்ளவனாக அவன் கவனித்திருந்தால் தன்னுடைய சகோதரரை அவன் பார்த்திருப்பான். அது மாத்திரம் கிடையாது, இந்த யோசேப்பு இந்த சகோதரர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லா சகோதரரும் இருக்கிறாங்க, ஆனா ஒருவன் மாத்திரம் இல்லை. அங்க யாரு இல்லை என்று பார்த்தால் பென்யமின், யோசேப்புடைய இளைய சகோதரன் பென்யமின் அங்கே காணப்படவில்லை. இப்பொழுது யோசேப்பு மனதிலே ஒரு எண்ணம், என் மேல் எப்படி பொறாமை கொண்டு என்னை எப்படி கொன்று போட வேண்டும், என்னை எப்படி விற்று விற்கப்பட வேண்டும் என்று நினைத்த இந்த சகோதரருடைய இந்த கெட்ட குணத்தினால தன்னுடைய சகோதரன் பென்யமீனுக்கும் அதே நடந்திருக்குமா? தன்னுடைய பென்யமீன் எங்கே? அப்ப பாருங்க, எவ்வளவு தூரத்துக்கு அந்த ஒரு யோசேப்புடைய குணம் எப்படி சோதித்து பார்க்கிறார் பாருங்க. நான் சொல்வது கவனமா நீங்க கேளுங்க. தன்னுடைய சகோதரன் பென்யமீனுக்கு என்ன ஆனது, குடும்பம் என்ன ஆனது, தன் தகப்பன் என்ன ஆனது? ஏன்னா இந்த சகோதரருடைய குணம் அப்படிப்பட்ட குணமாக இருந்தது. அதனாலதான் யோசேப்பு அந்த கேள்வியை அந்த ஒன்பதாம் வசனத்துல கேக்குறாங்க. எப்படி அதை சோதித்து பார்க்கிறாரு பாருங்க. நீங்கள் வேவுக்காரர்கள், இந்த தேசத்தை உளவு பார்க்க வந்தவர்கள் என்று என்ன பண்றான்னு சொன்னா இந்த யோசேப்பு தன் சகோதரத்துல போடுறாங்க. இப்ப இந்த சகோதரர்கள்லாம் அதுக்கு பதில் சொல்லணும்ல. வாசிங்க, பத்தாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவர்கள், அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம்.
ஒரு உண்மையை தெரிந்து கொள்வதற்கு இந்த இந்த யோசேப்பு சோதித்து பார்க்கிறார்.
அப்ப நாமும் இந்த கடைசி நாட்களில உண்மை வர தெரிந்து கொள்வதற்கு, சத்தியத்தை தெரிந்து கொள்வதற்கு சோதித்து சோதித்து பார்க்க வேண்டியது நம்முடைய நம்முடைய கடமையாக இருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒரு ஆழமான சத்தியத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் கூட அவன் சோதித்து பார்த்தான். இந்த யோசேப்புக்கு இரண்டு காரணத்தினால இந்த கேள்வி வைக்கிறாரு. ஒன்று, தன்னுடைய சகோதரன் பென்யமீனுக்கு என்ன ஆனது? மற்றொன்று, இந்த சகோதரருடைய குணங்கள் மாறப்பட்டிருக்கிறதா, மாறி இருக்கிறதா, இன்னும் அதே பொறாமை குணத்தோடையவர்களாக பெருமை உள்ள குணத்தோடு இருக்கிறாங்களா இல்லையா என்று இந்த இரண்டு பெரிதான காரணத்திற்காகவே யோசேப்பு சோதித்து பார்க்கிறார். ரெண்டு முறை அதே கேள்வி கேட்கிறார் யோசேப்பு. இரண்டு முறை இதே காரியத்தை சோதித்து அறிகிறார். ஏன் அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, சோதித்து பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டேன் அப்படின்னு இல்லாதபடிக்கு நம்ம எந்த அளவுக்கு சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், யோசேப்பு சரியான பதில் கிடைக்கும் வரை அந்த கேள்வி மறுபடியுமாக கேட்கிறார். இப்பதான் ஒன்பதாம் வசனத்துல ஒரு தடவை கேட்டதை நம்ம பார்த்தோம். நீங்கள் வேவுக்காரர்கள் என்று சொல்ற ஒரு தடவை கேட்டாரு. அதுக்குரிய பதிலும் சகோதரர்கள் சொல்லிட்டாங்க, நாங்க உணவு வாங்க தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இருந்தாலும் யோசேப்பு விடல. யோசேப்பு என்ன பண்றாரு? நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்கள், பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன், அப்படி அல்ல, தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே நீங்கள் வந்தீர்கள் என்றான்.
யோசேப்பு சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, மறுபடியுமாக சொல்றேன், நீங்க இந்த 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 தேசத்தை உளவு பார்க்க தான் வந்திருக்கிறீங்க, நீங்க வேவுக்காரர்கள் தான் என்று மறுபடியும் சொல்றாரு. அப்படி சொல்ற மாத்திரத்துலதான் இந்த சகோதரர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பதிலை கொடுக்குறாங்க. தொடர்ந்து வாசிங்க, பதில் வாசிங்க. பதிமூன்றாம் வசனம்.
அவ அப்பொழுது அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் பன்னிரண்டு சகோதரர், கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர், இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான்.
இப்பொழுது யோசேப்புக்கு பதில் கிடைச்சது, போதுங்கம்மா.
ஒருவன் கா- ம்.
சோதித்து பார்க்கிறார், உண்மை வெளிவந்தது. என்ன பதில் வந்துருச்சு? பென்யமின் உயிரோடு இருக்கிறான் என்று சொல்லி பதில் வந்துச்சு. அப்படின்னா என்ன கண்டுபிடித்து விட்டார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரன் பென்யமின் உயிரோடு இருக்கிறார் அப்படி அந்த ஒரு பதிலையும் இந்த மகன் யோசேப்பு பெற்றுக்கொண்டான். மற்றொரு காரியத்தையும் பெற்றுக்கொண்டான். என்னன்னா, இந்த சகோதரர்கள் எல்லாம் மனம் மாறி கொண்டு வருகிறார்கள், மனம் மாறி இருக்கிறார்கள் என்று ஒரு பெரிய ஒரு காரியத்தை. ஏன்னு சொன்னா, இந்த பிள்ளைகள்லாம் மனம் மாறாம இருந்திருந்தாங்கன்னா பென்யமினையும் கொண்டு போட்டிருப்பாங்களே.
எப்படி யோசேப்பு மேல பொறாமை கொண்டார்களோ இந்த பென்யமீன் மேலையும் பொறாமைப்பட்டு அந்த மகனையும் கொன்று போட்டிருப்பாங்களே. ஏன்னா தகப்பனாகிய யாக்கோபு இந்த பென்யமீனையும் நேசித்தார். அப்ப சோதித்து பார்க்க வேண்டும். இந்த கடைசி நாட்கள்ல சோதித்து பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, ஆண்டவரே உண்மை கிடைக்கும் வரை உண்மையை தெரிந்து கொள்வதற்கு நான் சோதித்து நான் பார்க்க வேண்டும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கல்ல, யோசேப்பே எப்படி பண்றாருன்னா அவர் அதை சோதித்து பார்க்கிறார். அப்படிதான் நாமும் இந்த கடைசி நாட்கள்ல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள, இன்னும் வருங்காலங்களில் நாம் படிக்க இருக்க சத்தியங்கள் அப்படிப்பட்ட கருக்குள்ள சத்தியம். இதை நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே ஆராய்ந்து பார்த்து நாம் படித்தால் மாத்திரமே ஆம் தேவனே இது தேவனிடத்துல வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இல்லை என்றால் நாமும் பெரும் கூட்டத்தோடு பெரும் கூட்டத்தோடு நாம் ஏமாற்றத்துக்குள்ளாக போவோம். வசனம் சொல்கிறதை வாசிங்கள். வசனம் என்ன சொல்கிறது என்று நீங்கள் வாசிங்கள். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் புஸ்தகம் பதினாறாம் வசனம்.
இதனா இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள்.
இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி.
உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும்.
இப்ப பாருங்க, இந்த இந்த யோசேப்பு அந்த உண்மையை அறிந்து கொள்ளும் வண்ணம் எந்த அளவுக்கெல்லாம் இந்த சோதித்து பார்க்கிறார் பாருங்க தன் சகோதரர்ல.
இல்லாவிட்டால்
இப்ப நாமும் உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் சோதித்து பார்க்க வேண்டியது நம்முடைய வேலை. இதை பிறர் செய்வாங்க என்று சொல்லி தயவு செய்து இருந்துடாதீங்க. நான் சோதித்து பார்க்கிறேன், தேவன் சொன்ன வசனத்தின்படி இருக்கிறதா என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் இப்படியாக இந்த நிகழ்கால சத்தியங்களை படித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து நம்ம ஜெபத்திற்குள்ளாக நாம் போக போறோம். ஜெபத்திற்குள்ளாக நாம் போக போறோம். ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து ஜெபத்திற்குள்ளாக நாம் போக போகிறோம். யோபு பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். யோபு பனிரெண்டாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம். யோபு பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். யோபு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கும்படி அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். யோபு பனிரெண்டாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம்.
வயதான போஜ வாயானது போஜனத்தை ருசி பார்க்கிறது போல செவியானது வார்த்தைகளை சோதித்து பார்க்கிறது அல்லவா?
பாருங்க, வசனம் எவ்வளவு எப்படி சொல்லுது பாருங்க. வாயானது போஜனத்தை ருசி பார்ப்பது போல செவியானது வார்த்தைகளை சோதித்து பார்க்கிறதல்லவா என்று சொல்லப்படுது. அப்ப நம்மளுடைய செவிகள் எல்லாம் நம்ம சோதித்து பார்க்கும்படியாக.
நான் சொன்னேன், யோசேப்பு எந்த அளவுக்கு கவனித்தார், சோதித்து பார்த்தார். அவ்வளவு கூட்ட ஜனங்கள் இருந்தாலும் டக்குன்னு பார்த்தோன்னே தன் சகோதரர் எல்லாம் பார்த்து, எங்க இந்த பென்யமீன், எங்க என் சகோதரன் எங்கே என்று கண்டுபிடித்தார். இரண்டு உதாரணங்களை மாத்திரம் சொல்லி நான் ஜெபிக்க நாம் கடந்து போக போறோம். இரண்டு உதாரணங்கள். உங்களில் நிறைய பேருக்கு இந்த காரியம் தெரியும். ஆங்கிலத்துல இந்த வேதாகமம் கிங் ஜேம்ஸ் வேர்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு விதமான மொழி பெயர்ப்பு கிங் ஜேம்ஸ் வேர்ஷன். இந்த மொழிபெயர்ப்புல நம் மூல பாஷையின் மொழிபெயர்க்கு ஒத்த மொழிபெயர்ப்பாக இந்த கிங் ஜேம்ஸ் வேர்ஷன் மொழிபெயர்ப்பை நாம் பார்க்க முடியும். மற்ற சில மொழிபெயர்ப்புகளில சில காரியங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, சில அடிப்படை வார்த்தைகளும் காரியங்களும் மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் நாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்ற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் சோதித்தும் பார்க்க வேண்டும். இரண்டு உதாரணங்களை மாத்திரம் நான் சொல்றேன். இப்ப மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் பார்க்க முடியும் இயேசு கிறிஸ்துவின் சோதனை பத்தி. இது லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்திலையும் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நான்காம் அதிகாரத்துல நான்காம் வசனத்துல நீங்கள் கிங் ஜேம்ஸ் வேர்ஷன்ல நீங்க வாசித்தீங்கன்னு சொன்னா, Man shall not live by bread alone, but by every word of God. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலே பிழைப்பான் என்று முழுவதுமாக கிங் ஜேம்ஸ் வேர்ஷனிலே இருக்கிறது. ஆனால் இதே வசனமானது New International Version New International Version மொழிபெயர்ப்புல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைப்பான், இவ்வளவுதான் போட்டிருக்குது. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று போடப்படலை. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று சொல்ற அந்த வார்த்தை நீக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, இந்த யோசேப்பு பார்த்த உடனே என்னோட சகோதரன் எங்கே? அப்ப நாமும் இந்த வேத சத்தியங்களை நாம் படிக்கும் பொழுது ஏதாவது ஒரு காரியம் பிழையாக சொல்லப்படுகிறதா, அது வேதத்தின் அடிப்படையில் இல்லையா, உடனடியாக எங்கே சோதித்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு ஒரு உதாரணம் மற்றொரு உதாரணம் ஏசாயா புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல ஏசாயா புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனம். ஏசாயா புஸ்தகம் பதினான்கு பனிரெண்டுல ஆங்கிலத்துல கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் லூசிபர் என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கும். பரிசுத்த வேதத்துல லூசிபர் என்ற பெயரை நீங்க அங்க பார்க்க முடியும். லூசிபர் என்ற பெயர் பதினான்காம் அதிகாரம் ஏசாயா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் இருக்கிறது. இதே வசனத்தை நீங்கள் நியூ இன்டர்நேஷனல் வேர்ஷன் அந்த மொழிபெயர்ப்புல நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா லூசிபர் என்கிற வார்த்தை இடம்பெறாமல் இருக்கும். அது எடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த வசனத்தை கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது என்று தேவன் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம மிக எச்சரிக்கையாக இருப்போம். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சோதித்து பார்ப்போம். ஆண்டவரே, நாங்களும் எங்கள் குடும்பமும் எங்கள் சபையும் நாங்கள் சோதித்து பார்த்து நலமானதை ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்கிறது போல எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.